ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த வழிமுறைகளை பற்றி பேசுபவர்களாகவும் கேட்பவர்களாகவும் அமர்ந்திருக்கோம். சொல்பவர்களும் சரி கேட்பவர்களும் சரி அவர்களுடைய வாழ்க்கையில அந்த அதவுகளை கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்கணும். அதுலேயும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு என்று தனி நசியத்துகள் கொடுத்துருக்காங்க. ஆண்களுக்கு கொடுத்த நசியத்தை போலவே பெண்களுக்கும் அதிகமான நசியத்துகளை கொடுத்துருக்காங்க. அதுலேயும் முக்கியமா பெண்களை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நரகத்தில் அதிகமாக பெண்களை கண்டேன்டாங்க. அப்போ பாத்திமா ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, ஏன் எங்களை கண்டேங்கிறீங்க, ஏன் கண்டீங்க பொம்பளைங்க அப்படின்னு கேட்கல, தன்னை இணைச்சு கேட்குறாங்க சொர்க்கத்தின் தலைவி. அப்ப என்ன சொன்னாங்க, நீங்க வந்து நன்றி மறந்தவர்களாக இருக்கிறீர்கள், அதே நேரத்துல கணவனுக்கு மாறு செய்பவர்களாக இருக்கிறீர்கள், அதனால உங்களுக்கு நரகத்துல அதிகமா பெண்களை கண்டேன்டாங்க. இன்னைக்கு நம்ம பெண்கள்கிட்ட வெட்கம்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு, நம்ம அதவுகள் எந்த அளவுக்கு இருக்கு. சபை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு, நம்மளுடைய வீட்டு நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த அவங்களுடைய கொள்கையின்படி இன்ஷா அல்லாஹ் நம்ம வாழ்க்கையை அமர்த்தி வரக்கூடிய 1447வது வருடம் அவருக்கு பிறக்குது. 46 முடிந்து 46க்கு 47க்கு போகிறோம். இப்போ நம்ம நம்ம வயதுகளை நம்ம கணக்கிட்டுக்கிறலாம். ஹிஜ்ரி எத்தனையில பிறந்திருக்கோம்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் பெரும்பாலும் நம்ம ஹிஜ்ரியை கணக்கு வைக்க மாட்டோம். நம்ம உலகத்தினுடைய மாதங்களை தான் நம்ம கணக்கு வைப்போம். அந்த கணக்கு வைக்கலாம், தப்பு இல்லை. நம்ம ஏன்னா உலகத்துல இருக்கிறதுனால நம்ம ஆதார் கார்டு அது இதுக்கெல்லாம் கொடுக்கும்போது அந்த கணக்கு தான் கேட்பாங்க. ஆனாலும் நம்மளுடைய வாழ்க்கை கணக்குல நம்ம எத்தனை இந்த ஹிஜ்ரியில எத்தனையில பிறந்தோம், இப்ப எது வரைக்கும் வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு நம்மகிட்ட இருந்தாதான் மார்க்கத்தை நேசிக்கக்கூடியவர்களாக நம்ம மாற முடியும். நம்ம பிள்ளைகளுக்கு ஹிஜ்ரி இத்தனையில நீ பிறந்தப்பா பிறந்தம்மா அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு அந்த மார்க்கத்துடைய மாகுலான வார்த்தைகளை நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்து செஞ்சு அவங்க எவ்வளவு தியாகங்களுக்கு நடுவுல, எவ்வளவு போராட்டங்களுக்கு நடுவுல அவங்க சென்ற நாட்களை தான் ஹிஜ்ரியாக நம்மளுக்கு கணக்கெடுக்கப்படுது. மதீனா மக்காவை விட்டு அவங்க கிளம்பி போகும்போது காபத்துல்லாவை திரும்பி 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 பார்த்துக்கிட்டு போகையில தான் அல்லாஹ் தாலா ஒரு வசனத்தை இறக்குனா, உங்களை திரும்ப கொண்டாந்து மக்காவிலே சேர்ப்போம்னு அல்லாஹ் தாலா அந்த வசனத்தை கொடுத்தான். அப்படி இருந்துமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா அந்த காபத்துல்லாவை தேடிக்கிட்டே இருந்துச்சு அவங்க உள்ளம். பைத்துல் முகத்தீஸை பத்தி தொழுதுகிட்டு இருக்கையில கூட அல்லாட்ட என்ன கேட்டாங்க, ஏன் அல்லாஹ் பக்கத்து காபத்தை நோக்கி தொழுகக்கூடிய பாக்கியத்தை கொடுண்டு 17 மாதங்கள் அல்லாட்ட மன்றாடி கேட்டதுக்கு பிறகுதான் அல்லாஹ் தாலா கிப்லாவையே மாத்தி கொடுத்தான். சுபஹானல்லாஹ். அப்ப அந்த தேட்டமும் அந்த தாக்கமும் தான் நம்மளுக்கு ஹிஜ்ரியாக நம்மளுக்கு கணக்கெடுக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம இந்த ஹிஜ்ரியை நம்ம என்னண்டு கழிச்சிருக்கோம், நம்மகிட்ட இத்தனை வயதுகள் நம்ம போயிருக்கேன், மார்க்கப்பற்று நம்ம என்னண்டு வாழ்ந்திருக்கோம், நம்மளுடைய தொழுகையுடைய நியமங்கள் எப்படி இருந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் தொழுகிறோம், நம்மளை யாருமே எல்லாருமே அல்லாஹ் தஆலா நம்மளை தொழுகையாளியா தான் வச்சிருக்கான். ஆனா அந்த தொழுகையிலுடைய ஒரு ரூஹு நம்மகிட்ட இருக்கா? தொழுகைக்குன்னு ஒரு ரூஹு இருக்கு இல்லையா? நம்மளுக்கு உடம்புங்கிற ஒரு ரூஹு இருக்கிறதுனால தான் இப்ப நாங்க வந்து உங்கள்கிட்ட பேசுறோம், நீங்க எங்கிட்ட கேட்குறீங்க. ஆனா தொழுகைக்குன்னு ஒரு ரூஹு நம்மளுக்கு வேணுமே, அதுன்னு உள்ள அச்சம், அந்த இஹ்லாஸ் நம்மகிட்ட இருக்கணுமே.
தொழுகையில தக்பீரை கட்டிட்டு நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய செயல்பாடுகள், யாரு போறா யாரு வர்றா எல்லாமே நம்மளுக்கு தெரியக்கூடிய சூழ்நிலையில தான் நம்ம தொழுதுகிட்டு இருக்கோம். பேசுறவர்களும் சரி கேட்கிறவர்களும் சரி, நம்ம என்னைக்காவது ஒரு நாளாவது நம்ம இந்த மாதிரி தொழுகைக்கு நம்ம அல்லாட்ட மன்னிப்பு கேட்டிருக்கோமா? ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக தொழுது முடிச்ச உடனே 3 முறை இஸ்திக்பார் ஓதிருங்கன்னு இருக்காங்க. ஏன் தொழுகைக்குள்ள பாவமா செஞ்சுட்டு வெளியே வரோம்? இல்லையே. நம்ம சொல்ற வார்த்தை அல்லாஹ் அக்பர், நம்ம கொடுக்கறது அஸ்ஸலாமு அலைக்கும் சாந்தி. அல்லாஹ் அக்பர் சொல்ற மனிதனுக்கு சாந்தியும் சமாதானமும் அவனுக்கு எனக்கு நிச்சயமா இருக்கு, ரஹ்மத்து பரக்கத்து கிடைக்குங்கிறதுக்கு அந்த வார்த்தையை சொல்லி தான் நம்ம முடிக்கிறோம். அப்படி முடிச்ச அந்த செகண்டே அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதிருங்கன்ற சொல்றாங்கண்டா, உள்ளத்தால நம்ம செய்த தவறுகள், நம்ம உள்ளத்தால நம்ம தொழுகையில உள்ள அந்த அந்த ரூஹு நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் கவனிச்சு நம்மளுடைய வாழ்க்கையில எதை எதை தவற விட்டுருக்கோம், எந்தெந்த காரியத்தை செயல்படுத்தியிருக்கோம், உலகத்து காரியங்கள்ல நம்ம அதிகமா இருக்கோமா, மார்க்கத்தின் காரியத்தை நம்ம அதிகமா செஞ்சிருக்கோமா அப்படிங்கிறத ஒரு நேரம் நம்மளையே நம்ம கேள்வி கேட்கக்கூடிய காலகட்டத்துல இப்ப நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் நம்மளுக்கு ஆயில தந்த அல்லாஹ் தாயின் வயிற்றில இருந்து வந்தோம். தாயின் வயிற்றில இருந்து நம்ம வந்ததுல இருந்து இது நாள் வரையிலும் ரப்புல் ஆலமீன் நம்மளை பசியோட விடலை, ஆடை இல்லாம விடலை, நம்மளை சுய மரியாதையை தவற விட விடலை, நம்ம சுய சிந்தனை இல்லாம வாழ வைக்க விடலை. எவ்வளவு பாக்கியங்கள் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா தந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த ரப்புல் ஆலமீன் எதிர்பார்ப்பதெல்லாம் என்ன? அவனை அல்ஹம்துலில்லாஹ்னு புகழணும், அவனை வணங்கணும். இதுதான் அவன் கேட்கிறான். 24 மணி நேரத்துல அல்லாஹ்வுக்கு நம்ம ஒதுக்கக்கூடிய நேரம் எவ்வளவு, மார்க்கத்தை பத்தி சிந்திப்பது நேரம் எவ்வளவு, நம்மளுடைய குடும்பத்தோட நம்ம காலத்தை நேரங்கள் நம்ம செலவழிக்கிற நேரங்கள் எவ்வளவுன்னு கணக்கெடுத்து பார்த்தா அல்லாஹ்வை நினைப்பு வணங்குறதுக்கும் அல்லாஹ்வின் சிஃபத்துகளை சிந்திச்சு பார்க்கறதுக்கும் நம்மளுக்கு நேரம் குறைவு தான். மற்ற உலகத்துடைய மாகுள்ள தான் நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இனி பிறக்கக்கூடிய வருடம், இந்த வருடத்தை சென்ற வருடத்துல செய்த அனைத்து பாவங்கள், இதுவரைக்கும் நம்ம செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அல்லாஹு தாலா பிறக்க போற அந்த புது வருடத்தை அல்லாஹு தாலா நம்மளுக்கு ஈமான் நிறைந்த மாதம் வருடமாகவும், ஈமானுக்கு அனைத்துக்கும் உரிய மாதமாகவும், நம்மளுடைய வணக்கங்களை எல்லாம் ஒப்புக்கொள்ளக்கூடிய வருடங்களாகவும் வல்ல ரஹ்மான் ஆக்கி தருவாங்கிற நம்பிக்கையோட துவா செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், உலகத்துல எத்தனையோ அமளி துமளிகள் நடந்து கொண்டு இருக்கு, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியத்தான் செய்யுது. பார்த்துட்டு என்ன சொல்றோம், அதை நடப்பதையெல்லாம் பார்க்குறோம், கேட்குறோம், கேட்டுட்டு நம்மளும் அதை விமர்சனப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இப்ப 200 சில்லற பேர் வானத்துல போனாங்க, ஒருத்தருக்கு மட்டும் அல்லாஹ் ஹயாத்தை கொடுத்து அத்தனை பேரையும் மௌத்தாக்குனது நம்ம எதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம்? இந்த மீடியாவில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப அந்த மாதிரி ஒரு அவல நிலையெல்லாம் ஏற்படும் போது நம்ம என்ன கேட்கணும்? ஏன் இந்த திடீர் மரணத்திலிருந்து பாதுகாத்துருங்க, பாதுகாத்துருன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொல்லியிருக்காங்க இல்லையா? 7 வகையான மரணத்திலிருந்து காப்பாத்துங்கன்னு அல்லாட அல்லாட கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஜனாசா வகுப்புல அந்த 7 வகையான மரணத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப திடீர் மரணத்திலிருந்து என்னை காப்பாத்திரியா அல்லான்னு அல்லாட கேட்கணும். ஏன்னா திடீர் மரணம் எதுக்காக ரசூல்லா வேணான்னு கேட்க சொல்லியிருக்காங்கடா, நம்ம தௌபா செய்யறதுக்கு டைம் இருக்காது, அல்லாட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு டைம் இருக்காது. நப்சு பறக்கிற நேரத்துல அந்த ரூஹு சேர்ந்து பறந்துடக்கூடாது. அதனாலதான் திடீர் மரணத்திலிருந்து நீங்க பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் நம்மளை சொல்லியிருக்காங்க. அப்ப அல்லாஹு தாலா அந்த துவாவை நம்ம செஞ்சோம்டா நிச்சயமா நம்மளை காப்பாத்துவான். எல்லா மக்களையும் நீ காப்பாற்றக்கூடிய அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் பொதுவா துவா கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். இப்ப நம்ம இதுல பாலஸ்தீனத்துல சண்டை நடக்குது, அந்த மக்கள்லாம் எப்படியோ இருக்காங்க, எப்படி இருக்காங்க, தவிக்கிறோம். எல்லாருக்குமே அந்த தவிப்பு இருக்கு. ஆனா அந்த தவிப்பை நம்ம எப்படி காட்டணும்? அல்லாட்ட துவாவின் மூலமாக காட்டணும். யா அல்லாஹ், அந்த ஊர் மக்களுக்கு எவ்வளவு ஈமான உறுதியா கொடுத்திருக்கியோ அந்த ஈமானின் பொருட்டினால் யா அல்லாஹ் அவர்களுக்கு விமோசனத்தை கொடுத்துரு, கவலை இல்லாத வாழ்வக்கூடிய அல்லாஹ் நம்ம கேட்கக்கூடியவர்களாக இருக்கும். இப்ப நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு எந்த விதமான ஒரு நெருக்கடி இல்லாத வாழ்க்கையில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். ஆனால் நம்ம என்ன செஞ்சிடறோம், அது இல்லை இது இல்லை அப்படின்னு அல்லாஹ்வை குறை கூறக்கூடியவர்களாக வாழ்றோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. நம்மளை அல்லாஹ் குறையே இல்லாம தான் நம்ம வாழ வச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா அவன் தந்த நிகமத்துகள் அதிகமா, அவன் தராத நிகமத்துகள் அதிகமான்னு கேட்டான், தந்த நிகமத்துகள் தான் அதிகம், தராத விஷயங்கள் ஒன்று ரெண்டு அல்லாஹ் வச்சிருப்பான். எல்லாரையும் அல்லாஹ் ஒரே மாதிரி படைக்கல, எல்லாருக்கும் ஒரே மாதிரி அல்லாஹ் ரிசுக்க கொடுக்கல. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பேணுபவர்களாக நம்மளுடைய வாழ்நாளை நம்ம கழித்தா அல்லாஹ் நாடினா நம்மளை நல்லடியார்கள் என்று சேர்த்துக்கொள்ளக்கூடிய வழிமுறைகளை அல்லாஹ் தருவான். நம்ம அதாவது இப்போ ஒரு இப்போ ஹஜ்ஜுக்கு போறோம்னு வைங்களேன், அங்கே என்ன மாதிரி தீய குணத்தை நம்ம விட்டுட்டு வரணும். ஹஜ்ஜுக்கு போறோம், ஏதாவது தீய குணம் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா அதுக்கு பிறகு அதை செய்யக்கூடாது. செஞ்சோம்னா என்ன சொல்லுவாங்க, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மனிதர்கள் மத்தியிலையும் நம்ம என்ன செய்யணும், ஏளனப்பட ஆரம்பிப்போம். மலக்குகள் மத்தியிலையும் நம்ம என்ன செய்வோம், அல்லாஹ் பாதுகாக்கணும். மலக்குமார்கள் சபிப்புல நம்ம வாழ்ந்துடக்கூடாது. அப்ப அதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் நம்மள்ட்ட வருது, முஹர்ரம் வருது, வருஷ பிறப்பு தான் முஹர்ரம்னு தெரியாத பெண்களும் ரொம்ப பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. ஜனவரி பிப்ரவரி நம்ம கேட்டோம்னா இப்ப எத்தனாவது மாதம்டா நம்ம டக்குன்னு சொல்லிடுவோம், 6வது மாதம் இத்தனாம் தேதி அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா அதே மாதிரி நம்ம வருடத்துல நம்மளுடைய ஹிஜ்ரி வருடத்தை கேட்டோம்டா பல பெண்களுக்கு அந்த மாதத்துடைய பேரும் தெரியல, அந்த தேதியும் தெரியல, பிற எத்தனைன்னு கூட கணக்கு இல்லாம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். அல்லாஹ் நம்மளுடைய இஸ்லாத்துல அல்லாஹ் பிறக்க வச்சிருக்கேன்னா இஸ்லாத்தின் தியாகங்களை நம்ம தெரியக்கூடிய பெண்களாக இருக்கணும். இப்ப படிச்சாங்க உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பத்தி வரலாறை பத்தி ஒரு சிறு துணுக்கு படிச்சாங்க. படிச்சவங்களாகட்டும் கேட்டவங்க நம்மளாகட்டும் அந்த அவங்கள்ட்ட இருந்து என்ன படிப்பு நம்ம எடுத்திருக்கோம். ஒரு கணவன் மனைவி வாழ்ற வாழ்க்கையில கூட கருத்து ஒருமித்து என்ன செய்யறாங்க, மரணத்திற்கு பிறகு நம்ம எப்படி வாழணும்னு திட்டமிடுறாங்க. மரணத்துக்கு பிறகு கணவன் மனைவி எப்படி வாழணும், ஒருவரை விட்டு ஒருவர் பிரிஞ்சாலும் சேர்ந்து இருந்தாலும் எப்படி வாழணுங்கிறாங்க. இன்னைக்கு நம்மள்ட்ட அந்த ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் போயிட்டேன்னா என்ன செய்வீங்க, நான் அடுத்த பொண்ணை கட்டுவேன்.
ஆண்கள் சொல்ற வார்த்தை. பெண்களை பார்த்து ஆண்கள் அந்த வார்த்தை சொல்ல மாட்டோம். என்ன சொல்லுவோம்? எம்ம நிலைமை என்ன ஆகுமோ தெரியலையே, நீங்க இல்லாம நான் எப்படி வாழ்வேன்னு தெரியலையே, இந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனா அதே ஆணும் பெண்ணும் தானே அவங்க. அபுசல்மார் அலி அல்லாஹ் தஆலா அணுகுவாக இருக்கட்டும், உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களாகட்டும், எப்படிப்பட்ட உரையாடலை தந்திருக்காங்க. சிறந்த எனக்கு நான் என்னுடைய மரணத்தில் அவங்க அதை சேர்த்து படிக்கலை, நான் ஒருவேளை மரணமானால் என் மனைவிக்கு சிறந்த கணவனை கொடுங்க அபுசல்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்க. இப்ப அது அல்லாஹ் தஆலா யாரை கொடுக்குறான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையே கணவராக கொண்டாந்து கொடுக்குறான். சுப்ஹானல்லாஹ். ஏன்னா அபுசல்மார் ரலியல்லாஹு தஆலாவை கேட்கும்போது அபுசல்மார் ரலியல்லாஹு தஆலா சொல்லுங்க, உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் ரோசம் உள்ளவ, எனக்கு அதிகமான ரோசம் இருக்கு, பிள்ளைங்க அதிகமா இருக்காங்க, அதனால நான் வந்து எப்படி சம்மதம் கொடுப்பேங்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கேட்குறாங்க, ஏன் உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலாவுடைய ரோசத்தை குறைத்து கொடுன்னு கேட்டாங்க. இப்ப உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா என்ன சொல்றாங்க, அதுக்கு பிறகு எனக்கு ரோசமே வரலங்கிறாங்க. அதாவது பொதுவான விஷயங்கள்ல இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க திடீர் திடீர்னு கோவம் வந்துருது அப்படின்னு பேசுறோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க வந்து மார்க்க விஷயத்துல அதிக ரோசம் உள்ள பெண்மணி உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா. ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தை தழுவின தம்பதிகள் அவங்க. அப்படிப்பட்ட உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா மூலமா நம்மளுக்கு என்னென்ன சட்டம் வந்திருக்குன்னு எத்தனை பெண்களுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கோம். குளிப்புடைய சட்டம் வந்தது அவர்களை கொண்டுதான். குளிப்புடைய சட்டம் நம்ம தெரியும் இல்லையா, மூணு குளிப்புடைய சட்டமும் வந்தது உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா கொண்டுதான். என்னை அதை தெரிஞ்சு நம்ம அந்த சட்டத்தை நிறைவேற்றுறோமா? வயசாகி போச்சு இனிமே எனக்கு தெரியல, அது அந்த வார்த்தை நம்மளுக்கு இல்லை. வயசாகி போனா சாப்பிடாம இருக்கோமா? வயசாகி போயிட்டா வேற எதுவுமே அனுபவிக்காம இருக்கோமா? துனியாவுல எல்லாமே அனுபவிக்கிறோமே. அப்ப மார்க்கத்தை மட்டும் நம்ம தெரியாத விஷயத்தை எல்லாம் தெரியப்படுத்த இப்போனாலும் நாடி இருக்கானே, அதுக்குள்ள ஆர்வமா கேட்போம், அதை செயல்படுத்துவோம்னு இருக்கணும். வார வாரம் அல்ஹம்துலில்லாஹ் மஜ்லிஸ் நடக்குது. மஜ்லிஸ்ல நம்மளும் வார வாரம் அல்ஹம்துலில்லாஹ் உங்க வரக்கூடிய வாரங்கள்ல நீங்க வரீங்க, நாங்க வரக்கூடிய வாரங்கள்ல வர்றோம். உங்களை கொண்டு நாங்களும் எங்களை கொண்டு நீங்களும் என்ன படிப்பினை எடுத்திருக்கோங்கிறதுக்கு நம்ம ஏடுகள்ல எழுதிக்கிட்டே இருப்போம். மலக்குமார்களுக்கு உள்ள வேலை என்ன? எழுதிக்கிட்டு இருக்கிறது தான். அப்ப நம்ம நீங்க சொன்னபடி நாங்க போய் வாழ்ந்தாலும் சரி, நீங்க கேட்டபடி உங்க வீட்டுல போய் வாழ்ந்தாலும் சரி, நம்ம ஏடுல என்ன எழுதி போடுவோம்? இத்தனை மணில இருந்து இங்க வரைக்கும் இது கேட்டார்கள், இவர்கள் சொன்னார்கள். அதை செயல்படுத்தும் போது அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஏடுகள் வந்து நன்மையை கொண்டு நிரப்பக்கூடிய ஏடுகளாக இருக்கணும். அப்ப அதே போல இந்த முஹர்ரம் மாதம் நம்மளுக்கு பிறக்க போகுது, நம்ம ஒரு உறுதி எடுக்கணும். இது வரைக்கும் நம்ம செய்த பாவங்களை எல்லாம் மன்னிச்சிருன்னு கேட்கறது மாதிரி, யா அல்லாஹ் இனிமே பாவத்தின் பக்கம் போக மாட்டேன், இன்ன குணங்கள்ல இருந்து என்னை நீ பாதுகாத்துறியா அல்லான்னு அல்லாட்ட கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம்மளுக்கு தருவானாக. இப்படி எதை எதை கேட்கணும் அப்படின்னு நம்மளுக்கு எனக்கு ஹசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது சில விஷயங்களை அல்லாஹு தஆலா சொல்லும்படி நாங்களும் கேட்கும்படி நீங்களும் உங்களை அமைச்சு கொடுப்பானாக. ஆமீன்.
ஒன்னாவது, தேவையில்லாமல் துனியாவுக்காக கோபம் கொள்ளக்கூடாது. முதல் விஷயமே கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவது வார்த்தை, தேவையில்லாமல் துனியாவுக்காக கோபம் கொள்ளக்கூடாது. இப்ப நம்ம மார்க்கத்துக்காக கோபப்படுறவங்க எத்தனை பேர் இருக்கோம்? அவங்கவுங்ககிட்ட சொல்றேன் கேட்காட்டா என்ன பண்றது அப்படின்னு நம்ம இருந்துருமே. என்னைக்குனாலும் மனசுல இந்த விஷயத்தை இவங்க செய்யலையே யா அல்லாஹ் அவர்களை செய்ய வேணும், அவங்களை கண்டிச்சு சொல்லக்கூடியவர்களாக இருக்கமா? இப்ப வீட்டிலுடைய மாகுள்ளேயே நம்ம போனோம்டா, நம்மளுடைய ஆண்கள் தொழுகக்கூடிய ஆண்களும் இருப்பாங்க, தொழுகாத ஆண்களும் இருப்பாங்க, தொழுகக்கூடிய பெண்களும் இருக்கும், தொழுகாத பெண்களும் இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப அவர்களையெல்லாம் நம்ம ஏவக்கூடியவர்களாக இருக்கோமா வீட்டுக்குள்ளேயே? நான் சொல்லி பார்த்துட்டேன், நீங்க கேட்கல, நான் விட்டுட்டேன் அப்படின்னு இருக்கமே. அப்ப இது மார்க்கத்துக்குள்ள கோபமா? இப்ப உலகத்துல ஏதாவது ஒரு வேலைக்கு போறோம், கரெக்டா 4:30 மணிக்கு இங்க வரணும், இங்க அந்த ஆபீஸ்ல இருக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன். சுபுவுடைய நேரம் 4:30 மணி வாங்க சொல்றாங்க. அந்த டயம் இங்க போய் இருக்கணும்னு வந்துட்டுன்னா நம்ம அதுக்கு முதலிடம் கொடுப்போமா, இதுக்கு முதலிடம் கொடுப்போமா? உலக காரியத்துக்கு தான் முதலிடம். ஏன்னா இப்ப லேட்டா இது சலா தொழுதுக்கிறலாம்ல. ஆனா அந்த நேரத்துடைய பறக்கத்து, அந்த நேரத்துடைய நியமத்து, அந்த நேரத்துடைய தவளத்து, இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க தவறி போயிருமே. அப்படி நம்மளுக்கு அந்த காரியங்கள் நடந்துட்டாலும் அதுல நம்மளுக்கு விமோசனம் இருக்கான்னு எனக்காவது சிந்திச்சு பார்த்துருக்கோமா? அப்போ உலகத்துக்குரிய விஷயத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது? கோபம் கொள்ளக்கூடாது. மார்க்கத்துக்குள்ள விஷயத்துல அடுத்தவர்களுக்கு நன்மையை ஏவி தீமையை தடுப்பவர்களாக இருந்தா இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய கோபங்கள் மார்க்கத்துக்காக இருக்கும்னு கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. ரெண்டாவதாக சொல்றாங்க, அல்லாஹ்வின் படைப்புகளை பத்தி சிந்தியுங்கள்ங்கிறாங்க. இப்ப அல்லாஹ்வின் படைப்பை பத்தி எதை எதெல்லாமா சிந்திக்கலாம் சொல்லுங்க யாராச்சும்?
நம்ம உடலை பற்றி சிந்திக்கலாம்.
அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் எல்லாருமே அமைதியா இருந்தா நாங்களும் அமைதியா இருந்தோம், அமைதியாக கஃபாரா ஓதிடலாம்.
காற்று, சூரியன், சந்திரன்,
அல்ஹம்துலில்லாஹ்.
ரூஹு.
கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்வை சிந்தியுங்கள்ங்கும் போது தன்னை சிந்தியுங்கள்ங்கிறாங்க. நம்மளை நம்ம உணர்ந்துட்டா ரப்ப உணர்ந்த நன்மை அல்லாஹ் தந்துருவான். அல்லாஹ் நம்மளுக்கு என்ன சொல்றான்? யா சமீஹு, நான் கேட்பவன், நான் பசீரு, நான் பார்ப்பவன். அல்லாஹு தஆலா நம்மளுக்கு அத்தனை இதையும் நம்மளுக்கு என்ன பண்றான்? சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனை நம்ம சிந்திச்சு இப்ப வானத்தை அண்ணாந்து பார்க்குறோம், தூண் இல்லாம அல்லாஹ் என்ன அழகா வானத்தை வச்சிருக்கான். அது பார்த்துட்டு நம்ம கீழே இறங்குறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் நம்ம பாவத்தை வானத்தை அளவு இருந்தாலும் மன்னிக்கிறானா. சுபஹானல்லாஹ். அப்ப அப்படிப்பட்ட நிகமத்துகளை அல்லாஹ் தஆலா நம்ம வாரி வழங்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு சிந்தனை உள்ளவர்களாக இருந்தோம்டா நிச்சயமா வெற்றி பெறலாம். அந்த சிந்தனையை அல்லாட்ட எப்படி கேட்கணும்? ரப்பே ரஹ்மானே, எனக்கு உன்னைய சிந்திக்கக்கூடிய ஆற்றலை எனக்கு குடிய அல்லாஹ், நீ படைத்த படைப்புகளுடைய சிந்தனை எனக்கு குடிய அல்லாஹ். இப்ப சிந்தனைங்கு வரும்போது எனக்கு ஒரு படைப்புகளை பற்றி ஞாபகம் வருது.
காகம் மற்ற பறவை இதுகள்லாம் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய படைப்புகள்லாம் வச்சிருக்கேன் இல்லையா எல்லாம். இதுல அந்த முட்டை வந்து எவ்வளவு நாளைக்கு அந்த தோல் எப்ப உருவாகுமா?
எங்கும் நிறைந்தோனே இருக்கரம் ஏந்துகிறேன் அல்லாஹ்.
அந்த முட்டையுடைய தோல் எப்ப உருவாகுமா? ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அல்லாஹ் தாலா அந்த தோட்ட அந்த அந்த முட்டைக்கு மேல உள்ள ஓடை அல்லாஹ் தாலா உருவாக்குவானா. இது வந்து அந்த அல்லாஹ் தாலா அந்த முட்டை எந்த முட்டை விட போகுதோ அந்த காகமோ குயிலோ அப்பதான் தெரிஞ்சுக்கிறோமா. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, மற்ற எல்லா பறவைகளுக்கும் கூடு கட்ட தெரியும், குயிலுக்கு கூடு கட்ட தெரியாதான். இப்ப இந்த குயில பெண் குயிலுக்கு இந்த மாதிரி அந்த முட்டை வரப்போகுது, தோல் வர ஓடு போட போறான் ரப்புல் ஆலமீன்கிறத ஆண் குயில்ட்டு பெண் குயில் சொல்லுமா. இப்ப ஆண் குயில் என்ன செய்யுமா, கூட அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள எந்த கூடு சிறப்புன்னு பார்க்க போகுமா. எந்த மற்ற பறவைகளுடைய முட்டையெல்லாம் குஞ்சுலாம் வெளியே வந்தா வெள்ளையா இருக்கும், இதுக்கு காகத்துடைய குஞ்சு தான் என்ன செய்யும், கருப்பா இருக்கும். அப்ப அதோட கொண்டு விட்டா தான் அது என்ன ஆகும், சரியா வரும் அப்படின்னு நினைச்சு என்ன செய்யுமா இந்த குயில், ஆண் குயில் என்ன செய்யுமா, இந்த இடம் உனக்கு சேஃப்டின்னு ஒரு கூட்டத்தை பார்த்து வச்சு இந்த குயிலை கொண்டு அந்த அங்கே இருக்கிற காகத்தை விரட்டினா தானே அது பெண்காக வந்து முட்டையை அடகாத்துக்கிட்டு இருக்கணும்.
எங்கும் நிறைந்தோனே இருக்க
அந்த நேரம் போய் என்ன செய்யுமா, இந்த ஆண் குயில் போய் அந்த பெண் குயிலை போய் சீண்டுமா. அவங்க டென்ஷன் ஆகி அது கொஞ்ச நேரம் பறக்கும் இல்லையா, அந்த நேரத்துல இந்த பெண் குயில் போய் முட்டையை போட்டு வந்துருமா. அல்ல எப்படி ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்களேன். நம்மள முட்டையை பொரிச்சு திங்க தெரியும், காடை முட்டை திண்டா கால் வலிக்கு நல்லதான். இப்ப அது ஒரு ரூமர் பரவி எல்லா கடைகளையும் காடை முட்டை ஜெகஜோதியா வித்துக்கிட்டு இருக்கு. மக்கள்கிட்ட வந்து எது பரவுறோம் அதுதான் நம்மளுக்கு தெரியும். மனிதர்களாக மனிதர்களாக இருக்கிற அல்லாஹ்வுடைய படைப்புல எப்படிப்பட்ட சிந்தனையான படைப்பையெல்லாம் அல்லாஹ் தந்திருக்கான். அல்லாஹு அக்பர். இப்ப அந்த காகன் வந்து முட்டையோட முட்டையா இருந்து அதுங்க ஆதரிச்சிருச்சு. இப்ப குஞ்சு வெளியே வரும்போது அது கண்டுபிடிச்சிருமா, யாரு காகம் கண்டுபிடிச்சிருமா. பொதுவாகவே பறவைகள்லயே அறிவான பறவை எதுன்ற காகம்தான். இப்ப அது என்ன செஞ்சிருமா, அந்த குஞ்சுகளுக்கெல்லாம் உணவு கொடுக்கும்ல, எல்லா அதனுடைய குஞ்சுகளுக்கெல்லாம் உணவு கொடுக்குமா. இந்த குயிலுடைய குஞ்சை மட்டும் கொத்துமா நாக்குல. குயில் பாடணும்ல, அந்த குயில் எப்ப பாடுனாலுமே ஒரு சோகம்தான் அது நாக்குல அந்த வலி இருந்துகிட்டு இருக்கும், சோகத்துலதான் பாடும். குயில் என்னைக்காவது சந்தோஷமா பாடி கேட்டிருக்கமா? பொதுவாகவே குயில் பாடுதாங்கிறது கூட பல பேருக்கு தெரியாது.
என்னன்னா அல்லாஹ்வுடைய படைப்புகளை நம்ம சிந்திக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்கு தான் இந்த வரலாறு எனக்கு ஞாபகத்தை மட்டும் சொல்றேன். அப்ப அல்லாஹ் எல்லா காரியத்திலையும் எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் நம்மளுக்கு சாதகமா தர்றானே, அந்த ரப்புல் ஆலமீனுடைய படைப்புகளை பத்தி நம்ம என்ன சிந்தனையில இருக்கோம் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம போன வருடங்கள்ல செய்த தவறுகளை மறந்து இந்த குணங்களை கொண்டு வருவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அடுத்தது அன்பு காட்டுவது, எல்லாரு மேலேயும் அன்பு காட்டுவது. அல்ஹம்துலில்லாஹ், முஹப்பத்துங்கிறது நம்ம வைக்கிறது கிடையாதுமா. இப்ப ஒரு இடத்துக்கு நம்ம போறோம், நம்ம போகாம இருக்கிற அந்த இடத்துல தேடுனாங்கண்டா அது நம்ம போனதுனால உள்ள முஹப்பத்து இல்ல, மலக்குமார்கள் ஞாபகம் ஊட்டக்கூடிய முஹப்பத்து. அல்லாஹ் நம்மளை விரும்பி இருக்கிற முஹப்பத்து. கணவன் மனைவிக்குள்ள முஹப்பத்து வருதுன்னா எப்படி அல்லாஹ் முஹப்பத்து கொள்ளணும் அந்த கணவன் மனைவியும். கணவன் மனைவியும் கைப்பிடிக்கும் போது அல்லாஹ் ரசிக்கிறானா, எப்படிப்பட்ட பந்தத்தை நம்மளுக்கு தந்திருக்கான் அல்லாஹ். ஒரு தாய் தந்தையை ஒரு பிள்ளை கருணையோட பார்க்கும்போது ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு உம்ராவுடைய நன்மையை அல்லாஹ் தர்றேங்கிறான். அவன் லேசாவெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கல, அல்லாஹ் தஆலா கொடுப்பது எல்லாம் வெகுமதியான வாழ்க்கை. அப்ப அந்த முஹப்பத்தை நம்ம எல்லார் மேலையும் செலுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். இப்ப பொதுவாகவே இப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பார்க்கும்போது சிரிச்ச முகமா சலாம் சொல்லக்கூடியவர்களாக, அந்த சலாம் சொல்லும் போது சலாம் நம்மளுக்கு ஒரு துவா இல்லையா? இந்த துவா நம்ம செஞ்சதுன்னா அவங்களுக்கு ஏன் இல்லை இவர்களுடைய கவலை கஷ்டங்கள் எல்லாம் போக்கிரு, இவங்களுடைய சந்தோஷத்தை நிரந்தரமாக்கி கொடு, ஈமான்தாரிகளாக வாழச் செய், எதையாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டு சலாம் சொல்லுவோமே. அந்த சலாத்துக்கு பதில் அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு அதே மாதிரி ரிப்ளை கிடைக்கும்ல. இப்ப சலாம் சொல்லுவது நம்ம முழுமையா சொல்லல, பதில் சொல்லுவதையும் சத்தமா சொல்றது இல்லை. ரொம்ப அதாவது மஜ்லிஸ்லயே அந்த பழக்கம் வராம இருக்கும்போது தனிமையில எப்படி வரும்? அஸ்ஸலாமு அலைக்கும்டா சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும், அதுதான் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹுன்னு சொல்லும்போது அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் உங்களுக்கு அல்லாஹ் நிறைவாக நிலவட்டுமாகங்கிறது துவா தானே. நான் அதுக்கு பதில் வலைக்கும் இஸ்லாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துண்டா சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் உங்களுக்கும் கிடைக்கும். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட உரையாடல்! எல்லா இடத்துலையும் சொல்லக்கூடிய வார்த்தை இந்த சலாம். ஜனாசா வீட்டுக்கு போறோமா சலாம், கல்யாணக்கார வீட்டுக்கு போனாலும் சலாம், குழந்தை பிறந்த பிஞ்சு குழந்தைக்கு சொல்வது சலாம். முதல் வார்த்தை அந்த பிள்ளைக்கு சலாம் சொல்லி அந்த பிள்ளையை தூக்குறவங்க எத்தனை பேர் இருப்பான்? பேரம்பேத்தியை தூக்குனவங்க, பிள்ளையை தூக்குனவங்க. சலாம் சொல்லி என்னைக்கு நம்ம பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? ஆம்பளை பிள்ளை, அப்ப சரி நிம்மதி. பொம்பளை பிள்ளையா? பெண்ணினமே பெண்ணினத்தை இருக்கிறதா? அப்ப நம்ம ஒவ்வொரு நேரமும் அந்த சலாத்தை அன்போட யார்ட்டையாவது பகிர்ந்துக்கிறோமா? கணவன் மனைவிக்குள்ள சலாம் சொல்லும் போது அல்லாஹ் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்னைக்கு நம்ம சலாம் சொல்றோமா? ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்ப்போமே. அதாவது ஒரு கணவன் மனைவி சலாம் சொல்லி இரவு தூங்குவோம், முகத்தை நான் பார்த்து என் முகத்தை நீ பார்த்து சலாம் சொல்லி தூங்கும் போது அந்த தூக்கத்தை அல்லாஹ் இபாதத்தை மாத்தி கொடுக்குறான். இன்னைக்கு இங்கிட்டு ஒரு போனை பார்த்து இந்த செவத்து பக்கம், இதுக்கிட்டு ஒரு போனை பார்த்து இந்த செவத்து பக்கம், நடுவுல யார் படுத்திருப்பா? நல்லா புரிஞ்சுக்கிருவோம். அது நம்ம அவன் பேரையெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்லை, அது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆதம் அலைஹிஸ்ஸலாமையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தையும் அல்லாஹ் தஆலா இப்படித்தான் பிரிச்சு விட்டான். திரும்ப முகத்தை திருப்புனாங்க. அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கணவன் மனைவியுடைய படுக்கையில கூட நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, முகம் திரும்ப முதுகு திருப்பி படுக்காதீங்கிறாங்க. இன்னைக்கு அப்ப நம்ம யோசிச்சு பார்ப்போமே, அன்பு முகப்பத்தி எங்கே சலாம் சொல்லுவதுல இருந்து அன்பை கொண்டு வாங்கங்கிறாங்க. இன்னைக்கு நம்ம அந்த சலாத்தை எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம்? கணவன் மனைவிக்கு சொல்றது இல்லை, தாய் தந்தைக்கு சலாம் சொல்றது இல்லை. ஒவ்வொரு வீட்டுல யாராவது சலாம் சொல்லிட்டு அந்த மிஸ்கின்டே முடிவு பண்ணிடுறாங்க. யாராவது வாசல்ல வந்து சலாம் சொன்னாங்கண்டா யாருன்னு பாரு, சில்லறை இல்லைன்னு சொல்லு. சலாத்துக்குள்ள மகிமை தெரிஞ்ச நாமளே பல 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 மஜ்லிசுகள்ல இருந்து கத்துக்கொள்ளணும்னு ஆசைப்பட்டு போகக்கூடிய நாமளே என்ன செய்யலாம், அந்த சலாத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அதே நேரத்துல யார் மேலே கோபமா இருக்கல சலாம் சொல்லல, அதுக்கு ஒரு பதில் சலாம் ஒண்ணு வச்சிருப்போம் பாருங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப முகப்பத்துங்கிறது நம்மளை இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் மேலையும் வைக்கணும். அந்த முகப்பத்தை வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா இனி வரக்கூடிய வருடங்கள்ல நம்மளுக்கு அல்லாஹ் தாலா தரணும். அடுத்தது நாலாவது, உண்மை அழிவில்லாதது, ஹக்காக வாழணும். நம்ம மரணிச்சிட்டா கூட நம்மளுடைய செயல்பாடுகள் உலகத்துல இருக்கணும். நம்ம மரணிச்சிட்டோம், நம்மள எவ்வளவு நேரம் வச்சிருப்பாங்க? மகுத்துன்னு யாராவது ஒரு தகவல் சொல்லுவோமே, அடுத்து நம்ம கேட்கிற கேள்வி எப்ப எடுப்பாங்க? அது அந்த வார்த்தை தானே வருது. எப்ப எடுப்பாங்கன்னா ஒரு எதை எடுப்பாங்க? ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு வைப்போம், ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு வைக்கிறதுக்கு பேர் தான் எடுப்பது. இல்லாட்டா எப்ப தூக்குவாங்க? அது மூட்டையும் தூக்கலாம், உள்ளையும் தூக்கலாம், ஜனாசாவையும் தூக்கலாம். இந்த வார்த்தை தான் வரும். எப்ப பெறப்படுவாங்கன்னு யாருமே கேட்க மாட்டாங்க. உயிர் இருந்தாதான் எப்ப பெறப்படுவாங்கன்னு கேட்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில நம்ம மௌத்தானா கூட நம்மளுடைய வார்த்தைகள் ஹக்காக இருந்தா அது நிலையாக இருக்கும் இல்லையா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவை சித்திகுல் அக்பர்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உண்மைக்கெல்லாம் பெரியவங்க. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட பேர் வாங்கினாங்க. இன்னைக்கு மட்டுமா நம்ம பேசுறோம்? 1447 வருடங்களாக பேசிக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் கியாமத்து நாள் வரைக்கும் பேசக்கூடிய அந்த சித்திகுல் அக்பருடைய பேர் இருக்கு இல்லையா? அப்ப ஹக்காக நம்ம எந்த வார்த்தைகள் பேசினாலும் யார்கிட்ட பேசினாலும் அது பொய் கலக்காம பிறரை ரசிக்க வைக்கிறதுக்காக வேண்டி பொய் பேசுவோன்னு என்னை சார்ந்தவன் அல்லங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. ஹக்கு வேற அழிவில்லாதது. அப்ப அந்த ஹக்கை நம்ம இன்ஷா அல்லாஹ் நிலைநாட்டக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது எண்ணங்களை சீராக்க வேண்டும். நம்ம நல்லா பேசும்போதெல்லாம் நல்லா பேசிடுவோம், கேட்கும் போதெல்லாம் நல்லா கேட்டுருவோம். மனசுக்குள்ள நப்சு இருக்கே, அந்த நப்சு அம்மாராவை அடக்கக்கூடிய சக்தி அந்த அம்மாராட்ட நம்ம அதுகிட்ட ஒப்படைச்சிருக்கோமா, அது நம்மகிட்ட இருக்கா அப்படின்னு ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா நம்ம தேவையில்லாத எண்ணங்களை அந்த நப்சு என்ன செய்யும், செய்யுன்னு சொன்னோம். அப்ப நாம என்ன செய்யணும், நம்மளுக்கு கொடுத்த அல்லாஹ் தஆலா கொடுத்த பகுத்தறிவை வச்சு அதை நம்ம அமைதிப்படுத்துறோமா, இல்ல சைத்தானின் தூண்டுதல் அந்த காரியத்தை செய்யறோமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க, இன்னமல் அஹ்மாலு பின்னியத், எண்ணங்களை கொண்டுதான் உங்களுடைய செயல்கள் அமைகின்றனங்கிறாங்க. அப்ப நம்மளுடைய எண்ணங்கள் சீராக இருந்தா நிச்சயமா அல்லாஹு தாலா அதை நம்ம சிறப்பாக்கி நம்மளை வாழ வைப்பான். நான் என் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கணும்னு தானே நான் நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குடும்பத்தார்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தானே நான் நினைக்கிறேன், நான் நினைப்பு இல்லாம வாழ்றோம் அப்படிங்கிற அந்த நினைக்கும் போதே இந்த பிள்ளைங்க தீனோட இருக்கணும்னு நம்ம எத்தனை பேர் நினைக்கிறோம்? கார் வாங்கணும், வீடு வாங்கணும், வாசம் வாங்கணும், நகை வாங்கணும், நல்ல இடத்துல கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கணும். நான் பிஏ படிக்க வச்சிருக்கேன், என் மருமையனும் பிஏவா வரணும். நான் இன்ஜினியருக்கு படிக்க வச்சிருக்கேன், இன்ஜினியர் மாப்பிள்ளை தான் வரணும். இப்படி நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒரு கணக்கு போட்டு தான் நம்ம வாழ்றோம். தீன கூடிய அல்லாஹ், ஹிதாயத்தை கூடிய அல்லாஹ், கற்ற கல்வியின் பிறகு நம்ம வாழ்க்கையை அமைச்சக்கூடிய அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிற அந்த கலிமாக்குள்ளேயே அத்தனையும் அடங்கிருச்சு, எல்லாமே அதுக்குள்ள அடங்கிருச்சு. அந்த கலிமாவின் வழி நம்மகிட்ட வாழ்றோமா, நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோமா? அதுக்கு பிறகு வரக்கூடிய துன்ப துயரங்களுக்கெல்லாம் பேர் என்னங்க, அல்லாஹ்வுக்கு இரக்கமே இல்லையே, நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் ஒருத்தருக்கு கூட தீங்கு செய்யலையே. நம்மளுக்கு நம்மளே என்ன செஞ்சிடும், அந்த எண்ணங்களை மாற்றி வச்சுக்கணும். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப எண்ணங்களை சீராக்கணும், எல்லாரு மேலையும் நல்ல எண்ணங்கள் வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆறாவது, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு, இஸ்திக்பார். நான் பாவம் செய்யலைன்னு நினைச்சு இஸ்திக்பார் செய்யறது கிடையாது. மனிதராக பிறந்த எல்லாருமே பாவம் செய்பவர்கள் தான், பாவத்தின் பக்கம் செல்பவர்கள் தான். அல்லாஹு தஆலா நம்ம அனைவரையும் பாவத்திலிருந்து மீட்சி பெற வைக்கிறது அந்த இஸ்திக்பாரை கொண்டுதான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் மரணித்தவர்கள் இஸ்திக்பார் ஓதலாமா? தாராளமா ஓதலாம். அவர்களுக்கு இஸ்திக்பார் செஞ்சு ஏன் அல்லாஹ் என் தாய் தந்தையுடைய சல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி.